ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான். முட்டை பொரிக்கிற தோடு, உள்ளித்தோலி, அப்படி போட்ட இந்த மல்லி இலை, அந்த மல்லி தண்டு எல்லாமே நான் நம்ம யூஸ் பண்ண எடுக்கிறது எல்லாமே முட்டைத்தோடு எல்லாமே முட்டை எல்லாம் பொரித்து முடிச்ச பிறகு தோடு எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு கூட்டி வச்சுருந்தேன். இதோ நல்ல உரமாகும். வாங்க, எதுக்கு இப்போ இந்த உரத்தை நான் போடுறேன்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் நான் ஒருக்கா போட்டு தான் எங்கள் ரோஜா வந்து அழகாக துளுர்த்து இங்கே பாருங்கள், இப்போ ஒரு பூ பூத்துருக்கு. இதுக்கு மூட்டுக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கேவலமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போதைக்கு கொஞ்சம் ஒதுக்கிட்டு இந்த உரத்தை அதுக்கு போட்டு விட்டுறலாம். ரோஜாக்கெல்லாம் நல்ல உரம் இது. அடிக்கடி ரோஜாயை வந்து கிண்டி கொடுக்கணும். கிண்டி கொடுக்குறது என்ன பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கம்பு எடுத்தோ ஏதோ பேத்தி வச்சோ இப்படி களைச்சி கொடுக்கணும். களைச்சி களைச்சி கொடுத்தா தான் இங்கே பாருங்கள், நான் தோடெல்லாம் போட்டிருக்கேன். நல்ல உரம் இதெல்லாம் போட்டு என்ன அழகாக இந்த வாட்டி தான் பூ பூக்காமல் இருந்துச்சு. இந்த உரங்க எல்லாம் போட்ட பிறகு இன்னும் அழகான ஒரு ரோஜா பூ பூத்துருக்கு. ஒன்று பாருங்கள் பட்டு போயிடுச்சு, இன்னும் ஒன்று அடுத்து பூத்துருக்கு. இதுக்கு இந்த உரத்தை தான் போட போகிறேன். பாருங்கள், எல்லா உரத்தையும் எல்லாமே முட்டைத்தோடு தான். முட்டைங்க பாரு என்ன அழகாக உரம் ஆவி இருக்குது. முட்டைத்தோடு, உள்ளித்தொலி, மல்லி இலை எல்லாமே போட்டு வச்சுருந்தேன். இதை இனி பொடிச்சு போடணும். பொடிச்சு பொடிச்சு போட்டாலும் சரி, நான் எதுவும் பொடிச்சு போட மாட்டேன். ஒரு வாட்டியும் இப்படி போட்டு விட்டுருவேன். இது பொடிச்சு போட்டு விட்டாச்சுன்னா ரோஜாவுக்கு நல்ல உரம் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் செய்யுங்க. நீங்களும் முட்டைத்தோடெல்லாம் வெளியே தூர போடாதீங்க. இப்படி ஒரு டப்பாயில் கூட்டி வச்சுக்கிட்டு ஏதாவது செடிகளுக்கு போட்டு விடுங்க, நல்ல உரம் ஆகும். ஓகேவா? நான் எங்கள் வீட்டு ரோஜாவுக்கு போட்டு விட்டாச்சு. இந்த உரம் எல்லாம் இனி கொஞ்சம் நல்லா மக்கி போயிடும். மக்கி போன பிறகு அடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி, ரோஜா எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டி தரேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். பாய்.